இப்போ தான் நம்ம சேனலுக்கு நீங்கள் முதல் முறையாக வரீங்கன்னா தயவுசெய்து கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டன் அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு தினமும் கிடைக்கும். சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
சேலம் மாநகரம் அழகாபுரம் பகுதியில் கடந்த இரண்டு தினங்களுக்கு முன்பு பதினோராம் வகுப்பு படிக்கும் பள்ளி மாணவி ஒருவர் மது போதையால் மயங்கி போன நிலைமையில் சாலையோரம் கிடந்துள்ளார். இதனை அந்த வழியாக நடந்து சென்ற பொதுமக்கள் பார்த்து அந்த பள்ளி மாணவியை உடனடியாக மீட்டு சேலம் அரசு மருத்துவமனைக்கு காவல்துறையினர் உதவியுடன் சிகிச்சைக்காக அனுப்பி வைத்தனர். பள்ளி மாணவியை பரிசோதித்த மருத்துவர்கள் மாணவி மதுபானம் கலந்த குளிர்பானத்தை அதிக அளவில் அருந்தியுள்ளார் என்று காவல்துறையிடம் கூறினார்கள். இதுகுறித்து அழகாபுரம் காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டனர். அழகாபுரம் பகுதியில் மாணவி மயங்கி விழுந்து கிடந்த இடத்தின் அருகே உள்ள சிசிடிவி கேமராவையும் ஆய்வு மேற்கொண்டனர். அப்போது வாலிபர் ஒருவர் மாணவியை இருசக்கர வாகனத்தில் அமர வைத்து அழைத்து வந்து சாலையோரம் இறக்கி படுக்க வைத்து சென்றது சிசிடிவி கேமரா மூலம் தெரியவந்தது. பின்னர் அதிலிருந்த வாலிபரனுடைய அடையாளத்தை வைத்து விசாரணை நடத்தி சேலம் அழகாபுரம் அருகே ராமன்குட்டை பகுதியைச் சேர்ந்த முப்பத்தி ஆறு வயதான கோவிந்தசாமி என்பது தெரிய வந்தது. அவரை போலீசார் அதிரடியாக கைது செய்து விசாரணை நடத்தினர். இதில் கோவிந்தசாமி அழகாபுரம் அருகே பழைய இரும்பு கடை வைத்துள்ளதாகவும், தனக்கு கடைக்கு அருகே உள்ள பள்ளியில் படித்த மாணவி ஒருவர் அவ்வப்போது அருகே உள்ள இரும்பு கடைக்கு வந்து வேலை பார்த்து வந்துள்ளார் என்றும், அப்போது இரண்டு பேருக்கும் நட்பு ஏற்பட மாணவியிடம் ஆசை வார்த்தை கூறி அருகே உள்ள காட்டுப்பகுதிக்கு கோவிந்தசாமி அந்த பள்ளி மாணவியை அழைத்து சென்றிருக்கிறார் என்றும், அப்போது கோவிந்தசாமி மாணவிக்கு குளிர்பானத்தில் மதுவை கலந்து குடிக்க வைத்திருக்கிறார். இதில் மாணவிக்கு போதை தலைக்கேறிய சமயத்தில் இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்திய கோவிந்தசாமி மாணவியிடம் பாலியல் பலாத்காரத்தில் ஈடுபட முயன்றபோது திடீரென மாணவிக்கு வலிப்பு வர பயந்து போன கோவிந்தசாமி மயங்கி போன நிலைமையில் இருந்த அந்த பள்ளி மாணவியை தன்னுடைய இருசக்கர வாகனத்தில் உட்கார வைத்து அழகாபுரம் பகுதியில் இறக்கிவிட்டு சென்றதாக விசாரணையில் தெரிய வந்திருக்கிறது. இந்த நிலைமையில் அழகாபுரம் போலீசார் இரும்பு கடை வியாபாரி கோவிந்தசாமி மீது போக்சோ வழக்கு பதிவு செய்து சேலம் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சேலம் மத்திய சிறையில் அடைத்திருக்கிறார்கள். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறது கீழே இருக்கிற கம்பாசில் தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்க்க நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.